வணக்கம் மக்களே, யூகே தமிழ் உலகிலேருந்து நீங்கள் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் வந்து நல்லா சூப்பராக இருக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது பனம்பழ சாறு கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். இது வந்து இங்கே பொட்டிலில் வாரபடியாக இப்படித்தான் எங்களுக்கு கிடைச்சி கொள்ளும். ஸோ இந்த பனம்பழ சாறு இதில் அதாவது பனம்பழ பால் புட்டு செய்து காட்ட போகிறேன். ஸோ பனம்பழம், அதாவது பழுக்கப்பட்ட பனம்பழம் எடுத்து அதில் வந்து சாறு எடுத்து அந்த சாறில் இந்த பால் புட்டை எப்படி செய்கிறதுன்னு சொல்லியும், இந்த பால் புட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் பழமையான ஒரு உணவு, அதாவது பழைய காலத்தில் சாப்பிடப்பட்ட ஒரு உணவு, கசப்பாக இருக்கக்கூடிய ஒரு உணவும் கூட. இந்த உணவு ஆரோக்கியமான உணவு. என்னதான் இருந்தாலும் ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லிவினம், அதாவது பழமே எப்பவும் ஒரு கோல்டானதுன்னு சொல்லிவினம். அதே மாதிரி தான் இந்த ரெசிபியும் இருக்க போகுது. அதாவது பழைய காலத்து உணவு தான், ஆனால் வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சுவையாகவும் இருக்கக்கூடிய ஒரு சாப்பாடு. ஸோ இதை ஆலங்காய் புட்டுன்னு சொல்லி கொள்ளிவினம். ஏன்னு சொன்னால் ஆலங்காய் மாதிரி அந்த புட்டு இருக்கும். ஸோ அதனால் ஆலங்காய் புட்டுன்னும் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி அதை வந்து கோல் பண்ணி கொள்ளிவினம். ஸோ இப்போ எப்படி செய்கிற, என்ன மாதிரி செய்கிறேன்னு காணொலிக்க போய் பார்க்குறதுக்கு முதல் என்னுடைய சேனலை யாராவது புதிதாக பார்க்குற நீங்களாக இருந்தால் பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்து கொள்ளுங்கோ. அப்போதான் நான் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ எப்படி இந்த பனம்பழ பால் புட்டு செய்கிறேன்னு பார்த்துக்கொள்ளுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பனம்பழ களி இருக்குது, பொட்டிலில் பதப்படுத்தப்பட்டு வந்திருக்கு. இது இலங்கையில இருந்து தான் வந்திருக்கு. டேட்டு போடப்பட்டு இருக்குது. 2026 வரைக்கும் இதை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது ஒருக்கா நீங்கள் ஓப்பன் பண்ணினா அது வந்து 2-3 நாளை முடிச்சிடணும். ஆனால் உடைக்காம வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் கன நாளை வைக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 500 மில்லி பனம் களியை விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கொள்கிறேன். அதாவது ஆல்ரெடி காய்ச்சப்பட்டு தான் இருக்குது, இருந்தாலும் கொதித்து நல்லா வரைக்க தான் அந்த பனம் பழ அதாவது பலகாரம் வந்து நல்ல சுவையாக இருக்கும். இப்போ அரிசிமா, ஃப்ரெஷ்ஷான அரிசிமா 1 கப்பு, அரை கப்பு உளுந்துமா, உப்பு, அத்துடன் வந்து கொஞ்சம் சீனி போட்டுக்கொள்கிறேன் 1 டீஸ்பூன் அளவில். இவ்வளோ தான் இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ஸுக்கு போடுறது. இப்போ போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு காய்ச்சி வச்சிருக்கிற இந்த பனம் பழ களியை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். ஒரே அடியாக ஊற்றி கொள்ளாதீங்கோ, பிறகு களி மாதிரி வந்துடும். இது என்னன்னு சொன்னால் ஒரு டோ மாதிரி செய்ய வேணும். இப்போ ஒரு சப்பாத்தி டோ இல்லைன்னு சொன்னால் இடியப்பத்துக்கு நாங்கள் செய்வோம் தானே டோ, அப்படி வந்து இந்த மாவை குழைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த களியை விட்டு எடுத்துக்கொள்ள வேணும்.
இப்போ நான் காணாமல் இருக்குது, திருப்பியும் கொஞ்சம் இந்த பனம்பழ களியை விட்டுக்கொள்கிறேன். பனம்பழ களின்ற கலரை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கலராக இருக்குது. இப்போ இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டெக்சரில் டோவை செய்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி கொள்கிறேன். நான் உருண்டை எங்களோட வீட்டில் பிடிக்காதபடியாக பட்டன் மாதிரி இருக்கிற மாதிரி செய்து கொள்கிறேன். இப்போ செய்யப்பட்ட இந்த போல்ஸை எடுத்து நீத்து பெட்டியில் அவிச்சு கொள்ள போகிறேன். புட்டு மேக்கர் இல்லைன்னு சொன்னால் புட்டை வைக்கிற நீத்து பெட்டி. இதிலே அவிக்கும் பொழுது தான் நல்ல சுவையாக இருக்கும். பழைய காலத்தில் இப்படி தான் சமைச்சவ. ஸ்டீமர் எல்லாம் இப்போ தான் வந்தது. நீங்கள் ஸ்டீமர்லேயும் அவிச்சு கொள்ளலாம். சுவையாக இருக்கணும்னு சொன்னால் இந்த மெத்தடில் தான் ஃபாலோ பண்ண வேணும். இப்போ இந்த ஆலங்காய் மாதிரி இருக்கக்கூடிய இந்த மா உருண்டைகள் அவிஞ்சு கொண்டு இருக்கிற டைமில் 250 மில்லி தேங்காய் பால், இதுவும் ஃப்ரெஷ்ஷாக தான் போட வேணும். நீங்கள் நல்லா வந்து காய்ச்சி கொள்ளுங்க. கொஞ்சம் அடுப்பை மீடியம் சைஸில் விட்டு நல்லா வந்து காய்ச்சணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உருண்டைகள் அவிந்து விட்டது. இப்போ நான் தட்டி எடுத்துக்கொள்கிறேன். சூடாக இருக்கும் பொழுதே அப்புறம் ஒட்டி கொள்ளும். உளுந்து மா போட்டிருந்தது தானே, ஸோ அதனால் ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் சூடாக இருக்கும் பொழுதே நான் தட்டி கொள்கிறேன். இப்போ தேங்காய் பால் கொதித்து விட்டது. இப்போ மீதியாக இருக்கிற இந்த பனம் பழ களி இருக்குதானே, அதை வந்து மீதியாக இருக்கிற எல்லாத்தையும் இதுக்கு கொட்டி கொள்கிறேன். தேங்காய் பாலோட கொட்டிட்டு இந்த உருண்டையாக போல்ஸ் மாதிரி உருட்டி வச்சிருக்கிற அந்த மாவை இதுக்கு கொட்ட போகிறேன். நல்ல கலராக இருக்குது. மஞ்சள் அதாவது கலரில் இருக்குது, குங்குமப்பூன்ற கலரில் இருக்குது. இதை பார்த்துட்டே பிள்ளைகள் வந்து சாப்பிட்டு கொள்வினோம். ஸோ அதனால தான் நானும் உங்களுக்கு செய்து காட்டியிருக்கிறேன். இந்த கலருக்காக வீட்டில் சாப்பிடினோம் இந்த சாப்பாட்டை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உருண்டைகளை இதுக்கு கொட்டிட்டு மெல்லிய, அதாவது நல்ல லோவில் ஹீட், அதாவது அடுப்பை வச்சு கொள்ளுங்கோ. அப்போ தான் நல்லா கொதிச்சு அந்த தண்ணி வந்து அந்த மாவுக்குள்ளே இறங்கிக்க தான் நல்ல சுவையாக இருக்கும். டப்புன்னு நீங்கள் அடுப்பை கூட்டி கொதிக்க விட்டால் அந்த மாவுக்கு அந்த லிக்விட், அதாவது தேங்காய் பால் என்ற சுவை உள்ளுக்கு இறங்காது. இறங்கினா தான் அந்த புட்டு வந்து நல்ல சுவையாக இருக்கும். இப்போ அதாவது இனிப்புக்கு நான் 50 கிராம் அளவில் சுகர் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் கூடவும் போட்டுக்கொள்ளலாம். ஆனால் ஆல்ரெடி தேங்காய் பால்லையும் இனிப்பு தன்மை இருக்குது. ஆக போட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இனிப்பு வந்து திகட்டி கொண்டிருக்கும். இப்போ டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னு சொன்னால் லிக்யூட் மாதிரி இருக்குது. அதாவது நான் கிட்டத்தட்ட 3 நிமிடம் இதை கொதிக்க விட்டேன். நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், அதாவது ஒரு நான் கையால் அள்ளித்தான் உங்களுக்கு அரிசி மா தூவிக்கொள்கிறேன். நீங்கள் 1 டீஸ்பூன் அளவில் போட்டுக்கொள்ளலாம். கட்டிப்படாமல் வடிவாக வந்து மிக்ஸ் பண்ணிட்டு ஆக கணக்க போடக்கூடாது, இல்லைன்னு சொன்னால் களி மாதிரி வந்துடும் இந்த அலங்காய் புட்டு.
இப்போ வடிவாக மிக்ஸ் பண்ணிட்டு, அதாவது கன நேரம் கொதிக்க விடக்கூடாது, அப்படியே வந்து இறக்கி ஆற விட்டு கொள்ளணும். அதோட இந்த பனம் களி வந்து சூடாக இருக்கும் பொழுது சாப்பிடக்கூடாது, வயிறுகள் வந்து பிரச்சனை வரும்னு சொல்லிவினோம். கொஞ்சம் ஆற விட்டுட்டு நான் ஒரு பவுலில் போட்டு சாப்பிட்டு கொள்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, வீட்டில் நல்ல சுவையாக இருக்குது.
சூப்பராக இருக்குது. சுவை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கசப்பு தன்மையாக இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டால் கூட சீனியை போட்டுக்கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் நான் போட்ட அளவிலேயே வந்து சீனியெல்லாம் போட்டுக்கொள்ளலாம். அதே மாதிரி கலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கலர் மாறாமல் அப்படியே இருக்குது. பார்க்கவே உங்களுக்கு தெரியுது, கலர் மாறக்கூடாது. கன நேரம் காய்ச்சவும் கூடாது. கன நேரம் காய்ச்சினீங்கன்னு சொன்னால் கலர் மாறிடும். அந்த பனம் பழத்தின் சாறின் கலர் வந்து சேஞ்ச் பண்ணிடும். ஸோ நேச்சுரலான முறையில் இருக்குது. உண்மையில் பனம்பழ சாறின் சுவை அப்படியே இருக்குது இந்த களியில். நீங்களும் தமிழ் கடைகளில் வந்து இது விற்கப்படுது, வேண்டி வந்து இப்படி செய்து கொள்ளலாம். ஆரோக்கியமான பழமையான ஒரு உணவு. ஸோ நீங்களும் வீட்டில் இதே மாதிரி இதே மெத்தடில் செய்து பார்த்து எப்படி வந்துச்சு, என்ன மாதிரி இருந்துச்சுன்னு கமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்து கொள்ளுங்க. அப்போ தான் நான் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.